அது அவங்க பிரச்சனை. தம்பியை கடங்காரன் ஆக்குறாங்களோ இவங்க கடங்காரன் ஆக்குறாங்க. எனக்கு தேவை ஐம்பது பவுன் நகை வேணும்.
ஏன் நாத்தனாரோட ஷேர் பண்ணுவோம், அதை பார்த்தா வளர்ந்துருக்கும்னு சொன்னீங்களே. நீங்களாம் உங்க தங்கச்சியோட ஷேர் பண்ண தயார் இல்ல, எல்லாரும் அக்காவோட ஷேர் பண்ண தயார் இல்ல, நீங்களா நாத்தனாரோட ஷேர் பண்ண போறீங்க? உங்களுக்கு ஒரு எண்பது பவுன் போட வேண்டிய சூழ்நிலையில தான் கல்யாணம் பண்ணணும்னா உங்க அம்மா அப்பா எவ்வளவு கடனாளி ஆவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எவ்வளவு
இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார். கீழே கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க. ரெண்ட் நிறைய வரும். நான் வேலைக்கே போகாம உட்காந்து சாப்பிடலாம்.
அனைவருக்கும் gopinath தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் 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 சாமி, வணக்கம்.
திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், இந்த பக்கம் முழுக்க உங்களுடைய அம்மாக்கள், எல்லார் முகத்திலும் பெரும் கலவரம் இருக்கு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
கல்யாணத்துக்கு உங்க டிமாண்ட் என்ன?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அம்மா வழி வந்த நகை அதெல்லாம் வந்து எனக்கு தான் வரணும். அம்மாவோட சாரி அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் சென்டிமெண்டல் டச்.
பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
அக்காக்கு இருக்க கூடாது, அது அது போக கூடாது, எனக்கு வரணும் எல்லாம்.
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா அவ்வளவு வேணுங்கிறத வேற வேற மாதிரி சொல்றீங்க.
ஏன்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நொறுக்கிட்டு இருக்க? ஒட்டுமொத்த சோழியும் முடிச்சிட வேண்டியதானே?
அப்பா கட்டின வீடு ஒன்று இருக்கு, அது வேணும். வீடு வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தரணும், அப்பதான்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
வெட்டிங், அந்த வெட்டிங்ல நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் இன்னோவேட்டிவா இருக்கணும். Say it right from my invitation card to the end of my gift bag.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இது வந்து first day sangeet.
Ah, first day sangeet D J night, okay.
with D J night. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ரிசப்ஷன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்ப கல்யாணம் கிராண்டா பண்றப்ப பொண்ணுக்கு நகை நட்டு எல்லாம் கிராண்டா தானே?
அதுதான் சார், எல்லாமே அதுலயே வந்துரும்.
ஓ, இது வேற ஐடியாமா?
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
ம், என்னமா படிச்சீங்க?
M S C statistics sir.
Statistics.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
Fridge, washing machine.
இப்போ அதெல்லாம் இருக்குமே அங்க.
சப்போஸ் நான் தனி கொடுத்தனும் அந்த மாதிரி போறதா இருந்தா
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
கோல்டு ஃபிஃப்டி பவுன். அப்புறம் எங்க அம்மா போட்ட சாரீஸ் அப்படியே எனக்கும் வேணும். எங்க அம்மா இப்போ கூட நான் சாரி போட்டு வர சொன்னா போடவே இல்லை எங்க அம்மா.
என்னடா சொல்ற?
அதான் அம்மாவுடைய சேரி மேல எல்லாரும் ஒரு கண்ணு. எல்லா பெண்களுமே அம்மாவுடைய புடவை வேணுங்கிறீங்களே.
நீ கேக்குறதுக்காக மனசுல உள்ளத ஓப்பனா.
சார், அவங்க செய்யறது செய்யட்டும், ஆனா எனக்கு நாங்க இப்ப இருக்க வீடு
மாதிரி பேசுற. அவங்க செய்யறதை செய்யட்டும், ஆனா எனக்கு அப்படின்னு
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அவங்க செய்யறதை செய்யறது போக உங்களுக்கு என்ன டிமாண்ட்?
எனக்கு நாங்க இப்ப இருக்க வீடு வேணும். அதுக்கப்புறம் நான் கேக்குற லேண்ட் வேணும்.
ஓ, அப்படியா விஷயம்.
இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார். கீழே கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க. ரெண்ட் நிறைய வரும். நான் வேலைக்கே போகாம உட்காந்து சாப்பிடலாம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டினா அது அடுத்த அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆக கூடாது. அந்த மாதிரி எனக்கு ஃபுல்லா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு சாரி வேணும்.
நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
சரி, இதெல்லாம் புருஷன்கிட்ட இலக்கமா கேட்கணும்.
அப்பா அம்மா கிட்ட கேட்கலாம் சார். எதுக்கு சார் இன்னொருத்தங்க கிட்ட போய் நம்ம இது பண்ணிக்கிட்டு?
No comments, simply waste.
வந்து காசா கிராண்டேல I need a villa. அதுக்கப்புறம் வந்து லைக் கோல்டு, அது அது பாரம்பரியமா they will do it.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
But I need some diamond necklace அந்த மாதிரி செட்டா new collections.
Collections
collections. Then I then I want to go for white wedding.
White wedding.
White Christian white white wedding.
theme wedding. Okay,
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இதெல்லாம் எங்களால செய்ய முடியாதுங்க சார். நாங்க என்ன தரமோ அதை தான் அவன் வாங்கணும் சார்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
எனக்கு வந்துட்டு கல்யாணம் தமிழ்நாட்டு ஸ்டைல்ல இருக்கணும், மத்ததெல்லாம் நார்த் இந்தியன். இந்த சங்கீத் மெஹந்தி அதெல்லாம் நார்த் இந்தியன்.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோ.
எனக்கு ஒரு லெஹங்கா அது ஒரு ஃபைவ் லேக்ஸோட போதும்.
அப்ப கல்யாணம் எவ்வளவு கிராண்டா இருக்கும்னு கேக்குறேன்.
ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்.
கடைசியில நக்கத்தான் வேணுமா?
எனக்கு வந்து டிமாண்ட் வந்து எல்லாம் இப்போ வந்து எதுவுமே வாங்கி சேர்த்து வைக்க கூடாது, எல்லாமே அப் டு டேட்ல இருக்கணும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எனக்கு இந்த மாதிரி ஒரு வெட்டிங் வேணும் அப்படி பேசுற அளவுக்கு இருக்கணும். நம்மள பத்தி வந்து வெளியே போய் பேசணும், அப்படி செய்யணும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எல்லாரும் இப்படி ட்ரை பண்ணி பாப்போமா? சிம்பிளா காலிவெல்ல வச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாப்ல. பத்து பேர் தாங்க என்னையும் கூட கூப்பிட்டுதாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
அந்த ஆள் வந்து சரியான கஞ்ச பீஸ் நிறைய இருக்கும்.
நான் சொல்றது அப்பா சொல்லுவாங்களா, அந்த ஆள் பாரு ஆடம்பரம் பண்ணான்னு சொல்லுவாங்கல்ல.
எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். எங்க அப்பா என்ன சொன்னாலும் பரவாயில்ல.
எல்லாம் ஒரு பொண்ணாமா, என்னம்மா இப்படி இருக்கீங்களா?
ஐம்பது பவுன் நகை வேணும்.
ஐம்பது பவுன் நகை.
அதுக்கப்புறமா ஒரு லேண்ட் வேணும் சார்.
லேண்ட் ஒண்ணு வேணும்.
ஆமா சார்.
இருக்கா
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
இல்ல வாங்கி கொடுக்கணுமா?
ஆல்ரெடி அம்மா சேர்த்து வச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த லேண்ட் தான் வேணும். அந்த லேண்ட் அண்ணனுக்கு கொடுத்துட கூடாது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
பைக்ஸ், I like bikes. அதனால ஒரு சுசுகி பைக், ஒரு ஆரி பைக் அவங்களுக்கு மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும்.
ரெண்டு பைக்.
ரெண்டு பைக்.
ரெண்டு பேரா மாமி?
வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒரு வேற ஒரு என்ட்ரில வந்தா நல்லா இருக்கும்.
வரும்போதே ஆரவாரத்தோட தான் வருவாங்க.
எண்பது சவரன்ல நகை வேணும்.
எண்பது சவரன் நகை.
ஒரு சின்ன வீடு அவுட் ஆஃப் சிட்டில வேணும்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
அதாவது ஆசைகள் வேற, கொஞ்சம் ரியாலிட்டி யோசிச்சு பாருங்க. எண்பது பவுன் நீங்க பையன் வீட்டை கூட இப்படி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எங்க அப்பா கான்ட்ராக்ட் எடுத்து பண்றாரு.
கான்ட்ராக்ட் எடுத்து பண்றாரு. ஓகே, அவருக்கு முடியும்னு நினைக்கிறீங்களா எண்பது பவுன்?
ட்ரை பண்ணா முடியும் சார்.
நாங்க அப்படி இல்ல, சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
நீங்க என்ன படிக்கிறீங்கிறதே உங்ககிட்ட கேட்டு சொல்லக்கூடிய அளவு ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை பின்னணியில இருந்து உங்க அம்மா வந்த மாதிரி தெரியுது.
நீங்க எந்த நியாயத்துல இருந்து எண்பது பவுன் வேணும்னு கேக்குறீங்க?
அப்பா நல்லா தெளிவா தான் சார் இருக்காரு. ஒரு லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கட்ட முடியுதுன்னா கண்டிப்பா என் மேரேஜ்க்கு பண்ண முடியும்.
இந்த ஜென்மத்துல உங்களுக்கு திருமண யோகமே இல்ல.
நீங்க என்ன படிக்கிறீங்க இப்போ? பிசிஏ. எத்தனாவது இயர் படிக்கிறீங்க?
First year sir.
உங்களுக்கு குடும்பம் நல்லது கெட்டது தெரியும் தானே?
கண்டிப்பா சார்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
உங்களுக்கு ஒரு எண்பது பவுன் போட வேண்டிய சூழ்நிலையில தான் கல்யாணம் பண்ணணும்னா உங்க அம்மா அப்பா எவ்வளவு கடனாளி ஆவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எவ்வளவு
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
எவ்வளவு கடனாளி ஆவாங்க? அந்த கடனை கட்ட அவங்க எவ்வளவு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அல்லது எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கும்?
பொம்பளை புள்ள பிறந்திருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓ, அப்படியா விஷயம்.
இத்தனை இத்தனை வருஷமா சேர்த்து வச்சிருப்பாங்கல்ல, அது சேர்த்து வச்சிருந்தா எங்கேயோ போயிருமே. ஐம்பது சவரம் என்ன சார் எங்கேயோ போயிருக்குமே.
சார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
தப்பு பண்ணிட்டாங்க, வருஷம் வருஷம் ரெண்டு பவுன் பண்ணிருக்கலாம், பண்ணல, கையில பெருசா காசு இல்லை. இப்ப இப்ப என்ன பண்ணலாம்?
லோன் எடுத்து தர சொல்லுங்க.
லோன் எடுத்து தான் பண்ணுங்கிறீங்க. கடனாளி ஆனா பரவாயில்லையா?
என் தம்பி இருக்கான், அவன் சம்பாரிச்சு கட்டிப்பான்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீங்க உங்க கடமையை செய்ய தவறி விட்டதாக சொல்றாங்க. அதனால நீங்க கடன் வாங்கி இந்த செலவு பண்ணி எண்பது பவுன் போடுங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
அது அவங்க பிரச்சனை. தம்பியை கடங்கார ஆக்குறாங்களோ இவங்க கடங்கார ஆக்குறாங்க. எனக்கு தேவை ஐம்பது பவுன் நகை வேணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அவங்க அப்பா ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறார், கூலி வேலை தான். வருஷத்துக்கு இவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் பீஸ் கட்டணும்.
சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
அப்பதான் எனக்கு சின்ன வயசுல இருந்து ட்ரீம் சார்.
உங்களுக்கு கடன் வாங்கி லோன் பட்டு அதை உங்க தம்பி கட்டா பரவாயில்லன்னு சொல்றீங்க, எனக்கு புரியவே இல்லை.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
ஆசை இருந்தா எதனா பண்ணல சார், அவன் கண்டிப்பா பண்ணுவான். அக்காக்குன்னா அவன் கண்டிப்பா பண்ணுவான்.
அதுக்குன்னு என் பிள்ளைய நீ கடங்காரன் எப்படி அவன்?
சரி, அவன் நீ ஆயிக்கோ கடங்காரனா.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
ஆனா do you think that you are நியாயம்?
கண்டிப்பா நான் நியாயமா தான் இருக்கேன்.
நியாயமா தான் இருக்கீங்களா?
நான் நியாயம் இல்ல சார்.
தெருவு பிஞ்சிரும்.
ம், எங்களால முடிஞ்சது இருபது சவரம், மாப்பிள்ளைக்கு பத்து.
ஐயோ அம்மா, இருபது சவரம் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது
இருபத்தஞ்சு சவரம் போட்டுரும், அவ்வளவுதான் எங்களால முடியும்.
கண்டிப்பா மாட்டேன். நான் எங்க அப்பாவை கேட்பேன் சார், எங்க அப்பா பண்ணுவாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஒரு பவுனும் இல்லாம உங்க அப்பா என்னை கட்டிட்டு வந்தார், லவ் மேரேஜ் தான். உங்க அப்பா என்ன இது இருபத்தி ரெண்டு வருஷமா வச்சு குடும்பம் இல்லை, நாங்க வாழல.
சபாஸ் சபாஸ் மாமா சபாஸ்.
திறமை இல்லம்மா, நான் என்ன
திறமை இல்லம்மா, மனசு மனசுமா, திறமைன்றது இல்ல மனசு. நீ வேண்டான்னு சொன்னா கூட நான் ஒத்துக்குப்பேம்மா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் சார். நான் என்ன பண்ண முடியும்?
முப்பது வயசுல கல்யாணம் பண்ண வேண்டியவர் முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுவாரு. பாவம் இல்லையா? அவரே பாவம்னா உங்க அண்ணன் பாவம் இல்ல?
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்போ லைக் வந்து ஒரு டிவி வாங்கிட்டு போறேன்னா அந்த டிவி வந்து நான் என்னோட உரிமையா நான் பார்க்கலாம். ஸோ வந்து கோவம் வந்து டிவியை போட்டு உடச்சிட்டா கூட அது என் டிவி.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஏன் நாத்தனாரோட ஷேர் பண்ணுவோம், அதை பார்த்தா வளர்ந்துருக்கும்னு சொல்றீங்களே, நீங்களாம் உங்க தங்கச்சியோட ஷேர் பண்ண தயார் இல்ல. எல்லாரும் அக்காவோட ஷேர் பண்ண தயார் இல்ல. நீங்களா நாத்தனாரோட ஷேர் பண்ண போறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க ஒரு அழகான தமிழ் வாழ்க்கையே வாழ்ந்திருக்கீங்கம்மா. உங்களுக்கு எல்லாம் அது சாத்தியமான்னு தெரியல.